கைது செய்யப்பட்ட ஹரின் பெர்னாண்டோ பிணையில் செல்ல அனுமதி. மன்னார் வைத்தியசாலையில் உயிரிழந்த தாய் மற்றும் சேயின் சடலங்கள் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைப்பு. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீரங்கா குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் வாக்குமூலம். கல்வி அமைச்சில் இன்று தனது பதவியை பொறுப்பேற்றார் பிரதமர் ஹரிணி அமரசூரிய. குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையான பிள்ளையான். இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கிடையிலான போர் தீவிரம். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜே ஸ்ரீரங்கா குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் வாக்குமூலம் வழங்குவதற்காக முன்னிலையாகியுள்ளார். குற்ற புலனாய்வு திணைக்களத்தின் பொறுப்பில் வைக்கப்பட்டுள்ள சுஜீவ சேனசிங்கவின் V8 வாகனம் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காகவே அவர் அங்கு வருகை தந்திருந்தார். தேர்தல் சட்டத்தை மீறிய சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவரை பதுளை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய போது தலா 5 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 சரீர பிணையில் செல்ல அனுமதிக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். கடந்த 11ஆம் திகதி பதுளையில் நடைபெற்ற தேர்தல் பிரசாரத்தின் போது போலீசாருடன் இடம்பெற்ற முறுகல் நிலை தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக ஹரின் பெர்னாண்டோ இன்று காலை பதுளை போலீசில் முன்னிலையாகியிருந்த நிலையில் கைது செய்யப்பட்டிருந்தார். அண்மையில் ஹரின் பெர்னாண்டோ மற்றும் அவரது ஆதரவாளர்கள் பதுளை நகரில் 10ஆம் இலக்கம் கொண்ட சட்டைகளை அணிந்து கொண்டு நடமாடியதால் போலீசாருடன் முறுகல் நிலை ஏற்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அடுத்த மறுமலர்ச்சி யுகத்துக்கு ஏற்ற பிரஜைகளை உருவாக்கக்கூடிய மன அழுத்தம் இல்லாத கல்விக்காக மாணவர்களின் நம்பகத்தன்மையை நிலைநாட்ட அர்ப்பணிப்புடன் செயற்பட உள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். புதிய அரசாங்கத்தின் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சில் தனது அமைச்சு பதவியை இன்று பொறுப்பேற்றுக் கொண்ட போதே அவர் இதனை சுட்டிக்காட்டியுள்ளார். அங்கு மேலும் கருத்து தெரிவித்த பிரதமர், கல்வி போன்றதொரு விடயத்துடன் தொடர்புடைய அமைச்சு பதவியை ஏற்றுக்கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைவதாக தெரிவித்தார். விடயத்தின் ஆழத்தை தான் முழுமையாக புரிந்து கொண்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். புதிய அரசின் கொள்கைகளின்படி கல்விக்கு அதிக முன்னுரிமை அளிக்கப்பட்டு பாடசாலை கல்வியானது முறையாகவும் கால ஒழுங்கிலும் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
குறுகிய கால அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வாக 70,000 மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்ய அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. சத்தோச மற்றும் அரச வர்த்தக சட்டப்பூர்வ கூட்டுத்தாபனத்தினூடாக அரிசி இறக்குமதி செய்யப்பட உள்ளதாக வர்த்தக, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார். அதற்கமைய நாட்டு அரிசி அதிகளவில் இறக்குமதி செய்யப்பட உள்ளதாகவும் தெரிய வருகிறது. இதற்கு தேவையான அமைச்சரவை அங்கீகாரமும் கிடைத்துள்ளதாக அமைச்சர் மேலும் தெரிவித்தார். மன்னார் பொது வைத்தியசாலையில் நேற்றைய தினம் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் மரணமடைந்த இளம் தாய் மற்றும் சேயின் சடலங்கள் மேலதிக பரிசோதனைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு நேற்று இரவு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. மன்னார் பட்டித்தோட்டம் பகுதியைச் சேர்ந்த 28 வயதான இளம் தாய் வேணுஜா என அழைக்கப்படும் ஜெகன் ராஜஸ்ரீ திருமணமாகி 10 வருடங்கள் குழந்தை இல்லாத நிலையில் நேற்றைய தினம் பிரசவத்திற்காக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் மகப்பேற்று விடுதியில் அனுமதிக்கப்பட்டார். இந்நிலையில் சிகிச்சையின் போது தாயும் குழந்தையும் மரணமடைந்துள்ளனர். இந்த நிலையில் உறவினர்கள், பெற்றோர்கள் உட்பட நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் ஒன்றிணைந்து மகப்பேற்று விடுதியில் போராட்டம் நடத்திய நிலையில் வைத்தியசாலையில் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்துக்கு வருகை தந்த போலீசார் நிலைமையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததுடன் சம்பவ இடத்திற்கு வருகை தந்த மன்னார் நீதவான் இறந்த தாய் மற்றும் சேயின் சடலங்களை பிரேத பரிசோதனைக்காகவும் மேலதிக விசாரணைகளுக்காகவும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்குமாறு உத்தரவிட்டார். நீதவானின் உத்தரவுக்கு அமைய சடலங்கள் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மஹிந்தானந்த அலுத்கமகே நீதிமன்ற வழக்கு ஒன்றுக்காக இன்று கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்துக்கு வருகை தந்திருந்தார். நீதிமன்ற நடவடிக்கைகளை முடித்துக் கொண்டு மஹிந்தானந்த வெளியில் வந்தபோது ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகள் எதற்கும் பதிலளிக்காமல் அவ்விடத்தை விட்டு சென்றுள்ளார். நான் இப்போது சுதந்திரமானவன், ஊடகங்களிடம் பேசுவதில் அர்த்தமில்லை என்று இதன்போது அவர் கூறியுள்ளார். தேசிய வேலை திட்டத்தை வலுப்படுத்துவதற்கு அரசு ஊழியர்கள் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இன்று துறைமுகங்கள் அமைச்சில் கடமைகளை பொறுப்பேற்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தனது அதிகாரத்தின் கீழுள்ள அமைச்சுக்களில் கடந்த காலங்களில் இடம்பெற்ற பாரிய ஊழல்கள் தொடர்பில் விசாரணை செய்து சம்பந்தப்பட்டவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மேலும் தெரிவித்துள்ளார்.
Nanuoya police நிலையத்தில் இன்று காலை மகளிர் மற்றும் சிறுவர் துஷ்பிரயோக தடுப்பு பணியகம் உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. போலீஸ் நிலையத்தில் தனியான அறை ஒன்று ஒதுக்கப்பட்டு நுவரெலியா மாவட்ட உதவி போலீஸ் அத்தியட்சகர் PN Ekanayake மற்றும் நானுஓயா போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமையில் குறித்த மகளிர் மற்றும் சிறுவர் துஷ்பிரயோக தடுப்பு பணியகம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இன்று காலை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையான பிள்ளையான் என அழைக்கப்படும் முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் வாக்குமூலம் அளித்துவிட்டு அங்கிருந்து சென்றுள்ளார். உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் தொடர்பில் மேற்கொள்ளப்படும் விசாரணைகள் தொடர்பில் அவரிடம் வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இஸ்ரேல் பாலஸ்தீன போர் தீவிரமடைந்து வருகிறது. ஹமாஸின் தலைவர் அடுத்தடுத்து கொல்லப்பட்டுள்ள நிலையில் காசாவில் போர் பதற்றம் ஓரளவுக்கு குறைந்திருக்கிறது. இந்நிலையில் காசா சென்ற இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஹமாஸ் மீண்டும் அதிகாரத்திற்கு வராது என்று கூறியுள்ளார். பாலஸ்தீனத்தை உடைத்து இஸ்ரேல் உருவாக்கப்பட்டதிலிருந்து மத்திய கிழக்கில் பதற்றம் நிலவி வருகிறது. பதற்றம் உச்சமெட்டும் போது அது உயிர் பலிகளை ஏற்படுத்துகிறது. இஸ்ரேலின் ஆக்கிரமிப்புக்கு ஹமாஸ் அமைப்பு பதிலடி கொடுப்பதும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா வந்து நிற்பதும் தொடர்கதையாக இருந்து வருகிறது. சுமார் 45,000 பேர் பாலஸ்தீனத்தில் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் பல்லாயிரம் பேர் படுகாயமடைந்துள்ளனர். லட்சக்கணக்கானோர் இடம்பெயர்ந்துள்ளனர். ஹமாஸ் தலைவர்கள் கொல்லப்பட்ட பிறகும் போர் நிறுத்தப்படாமல் தொடர்வது பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இப்படி இருக்கையில் நேற்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு காசாவுக்கு சென்றிருக்கிறார். போர் தொடங்கியதிலிருந்து காசாவுக்கு அவர் செல்வது இதுவே முதல் முறையாகும். அவருடன் பாதுகாப்புத்துறை அமைச்சரும் காசாவுக்கு சென்றிருக்கிறார். இலங்கை மற்றும் தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான 2 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் கிரிக்கெட் தொடருக்கான தென்னாப்பிரிக்க அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அணி தலைவர் டெம்பா பவுமா உள்ளிட்ட 14 வீரர்கள் இதற்காக தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். இலங்கை தென்னாப்பிரிக்க டெஸ்ட் தொடர் ICC உலக சாம்பியன்ஷிப்பின் கீழ் நடைபெற உள்ளதுடன் இதன் முதல் போட்டி இம்மாதம் 27ஆம் தேதி டர்பனில் ஆரம்பமாக உள்ளது. தென்னாப்பிரிக்க அணியின் விவரங்கள்: தலைவர் டெம்பா பவுமா மற்றும் அணி வீரர்கள் David Bedingham, Gerald Coetzee, Tony de Zorzi, Marco Jansen, Keshav Maharaj, Aiden Markram, Wiaan Mulder, Senuran Muthusamy, Dane Paterson, Kagiso Rabada, Tristan Stubbs, Ryan Rickelton, Kyle Verreynne. இதுபோன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது VAIBZ TV YouTube தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள www.bai.